பின்னி இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல வேம்பையும் அரச மரத்தையும் நம்ம பார்வதி பரமேஸ்வரராக பாவிக்கப்பட்டு இந்த பார்வதி பரமேஸ்வரருக்காக இன்றைய தினத்துல இந்த வைபோகமானது, திருமங்கல்ய வைபோகமானது இங்கு செய்யப்படுகிறது.
எங்கள் கோரிக்கையை
கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு இறைவி இறைவா இங்கு இந்த அரச மரத்திலையும் வேப்ப மரத்திலையும் எழுந்தருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
இறைவா இங்கு இந்த அரச மரத்திலையும் வேப்ப மரத்திலையும் எழுந்தருள வேண்டுமென்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்தில் எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை போக்கும்படி நிவர்த்தி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்தில் எந்த கஷ்டம் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை போக்கும் வரை நிவர்த்தி செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சகல தோஷங்களும் ஆதித்ய தோஷங்களும் கிரக தோஷங்களும் நிவர்த்தியாக பிரார்த்தனை செய்யும்படி நாங்கள் பிரார்த்தனையாக வேண்டிக் கொள்கிறோம்.
சகல தோஷங்களும் ஆதிச தோஷங்களும் தோஷங்களும் நிகழ்த்தியாக பிரார்த்தனை செய்யும்படி நாங்கள் பிரார்த்தனையாக வேண்டிக் கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்தில் அந்யூன்யமாக வீட்டுக்காரரும் வீட்டுக்காரியும் சேர்ந்து இருக்க நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்தில் அந்யோன்யமாக வீட்டுக்காரரும் வீட்டுக்காரியும் சேர்ந்து இருக்க நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்தில் எந்தவிதமான கஷ்டங்கள் இருக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்கள் குடும்பத்தில் எந்த விதமான கஷ்டங்கள் இருக்காமல் இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்களுடைய குழந்தைகள் சேம தைரியத்துடன் வீரியத்துடன் வித்யாபாடம் படித்து நல்ல கல்வியில் உகந்த கல்வியில் அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த நினைப்பை பார்வதி பரமேஸ்வரர் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்களுடைய குழந்தைகள் செய்வ வயத்துடன் இதயத்துடன் வளரும் படித்து நல்ல நன்றிகள் கல்வி அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அந்த நினைப்பை பரமேஸ்வரர் அனுக்கிரகம் வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
எங்கள் உடம்பில் எந்த விதமான வியாதிகள் இல்லாமல் இருக்க இறைவன் இறைவி இங்கு எழுந்தருளி எங்களுடைய உடம்பில் எல்லா விதமான வியாதிகளை குணமாக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
எங்கள் உடம்பில் எந்த விதமான வாதிகள் இல்லாமல் இருக்க இறைவன் இறைவி இங்கு எழுந்திருந்து எங்களுடைய உடம்பில் எல்லா விதமான வியாதிகளை குணமாக்கும்படி எங்கள் வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். மன கஷ்டம், சஞ்சல கஷ்டம், பண கஷ்டம் நிவர்த்தியாக நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
மன கஷ்டம், சங்கட கஷ்டம், பண கஷ்டம் நிவர்த்தியாக நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம்.
நான் சொல்ல வேண்டாமா?
திருமங்கொடிகிட்ட காட்டுங்க.
ஆ ஆமாம் ஆமாம், சரியாக எடுத்துருக்கு.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஓம் ஹிரண்யவர்ணாம் கவினே கௌரவரஸ்வதாம் யக்ஷயம் மத்யம் ஜாதவேதோ மகாமக தாம் மாவக ஜாதவேதோ லக்ஷ்மீ மாமகாமயே தஸ்யாம் ஹிரண்யம் விதேயம் காமதிவ புருஷானஹம் அத்ர போகாந்தமத்யாம் லக்ஷ்மிதாத பிரபோதயே ஸ்ரீயம் தேவேமுபக்வயே ஸ்ரீம் தேவேभ्यो ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
கேட்டேன் கேட்டேன்.
மகாதேவி ச வித்மஹே விஸ்வபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்.
எல்லாத்தையும் பக்காவாக எல்லாத்தையும் எடுக்கிறதா, எல்லாத்தையும் கிளியராக எடுக்கணும். ஆமாம் ஆமாம். ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கு. அரை மணி நேரம் கழிச்சு தானே? ஆ, இந்த வாரேன் வாரேன் வாரேன். நான் அந்த கோயிலில் இருக்கேன், அந்த வாரேன். ஆ ஆ ஃபோன் அடிங்க. இந்த ஒரு இன்னொரு நடை இருக்குது, அதை முடிச்சுட்டு அப்படியே வந்துடும். அரை மணி நேரத்தில் கரெக்டாக இருக்கும். முடிச்சுட்டு அப்படியே வந்துடுவோம்.
பஞ்சாமிரதம் கொடுக்கலாம்.
ஆ சரி.
நான் கொடுக்கலாம்.